ஐந்து ஆண்டு காலம் நீங்க அந்த ஐநூறு ரூபாய்க்கு ஐ- அஞ்சு வருஷத்தை இழக்கிறீங்க. யோசிக்கணும் மக்கள். இன்னைக்கு சும்மா இல்ல. எத்தனையோ உயிர் ஜீவனங்கள் இந்த பூமியில வாழுது. ஆறு அறிவு படித்த ஒரே ஜீவன் மனிதன் தான். அந்த ஆறு அறிவால் நாம் யோசிக்கணும். நம்ம நாட்டுக்கு மக்களுக்கு யார் நல்லது செய்வாங்க என்பதை சிந்திச்சு நீங்கள் வருகின்ற இருபத்தாறில் வாய்ப்பு தரணும்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த நீர்நிலை பிடிப்புகளை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலா வீடு கட்டி வசிப்பவர்கள் ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், அறந்தாங்கி, அகன்குளம், நெடுங்குளம், வண்ணாங்குளம் போன்ற சுமார் பத்துக்கு மேற்பட்ட குளப்பகுதியில ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் குடும்பங்களை அப்புறப்படுத்தி அரசு கையகப்படுத்திருக்கு. முயற்சிகளை கைவிட வேண்டும் என்று சொல்றோம். இப்போ ஏரி புறம்போக்குல வீடு கட்டி இப்ப இருக்காங்க. அவங்களை எல்லாம் அப்புறப்படுத்துறீங்க. ஏன்? ஒரு நல்ல அபார்ட்மெண்ட்ஸ் அவங்களுக்கு கட்டி கொடுங்க. குடி குடிசை மாற்று வீடு கட்டி கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்கள அங்கிருந்து அப்புறப்படுத்துங்க. அப்ப அது நீர்நிலை பிடிப்புகள் இருக்கிற இடம் தெரிஞ்சு யார் அவங்களுக்கு அங்க தங்குற வசதி யார் செஞ்சு கொடுத்தா? கரண்ட் வச்சா கரண்ட் யார் கட்டி கொடுத்தா? கரண்ட் இன்னைக்கு வந்து யார் செஞ்சா? இதெல்லாம் ம், இருக்கிற கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்படி இருக்குது நாடு. என்னன்னா ஆஃப் பண்றேன், எனக்கு அதெல்லாம் பயம் இல்ல. தலைவர் கூடிய வாழ்ந்தவ நானு. என்ன தலைவர் கூடிய தைரியத்துக்கு தைரியத்துக்கு கூடிய முப்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்தவன். என்ன இந்த இந்த பணங்காட்டு நரிகள் சலசலப்புகளுக்கெல்லாம் நாங்க அஞ்ச மாட்டோம். ரோடு கட் பண்ணு, மரத்தை வெட்டி போடு, நீ என்ன பண்ணு, எங்க பயணம் தொடரும். எங்கள் மக்களை சந்திக்கின்ற எங்க திட்டம் தொடரும், தொடரும், தொடரும். இதுல எந்த மாற்று கருத்து யார் நினைச்சாலும் நடக்காது. சரியா? அதுதான் தேமுதிக, ஒரு வீர சிங்கத்தின் கட்சி, ஒரு கர்ஜித்த கருப்பு வைரத்தின் கட்சி இது. அதனால எங்களுக்கு எல்லாம் பயமே கிடையாது. நான் மட்டும் இல்லை, கடை கோடியில் இருக்க என் தொண்டனும் அப்படிதான். உங்களுக்கு எல்லாம் பயமாப்பா? யார் எல்லாம் விவசாயிகள். இந்த மம்முட்டி பிடிச்ச கையே பூரா எல்லாம் இரும்பு மாதிரி இருக்கும் கையே. சோ நீங்க எல்லாம் சேத்துல கால் வச்சாதான் சோத்துல கை வைக்க முடியும், புரியுதா? அதனால ஒண்ணும் இல்ல, பாத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்து அழுத்தாச்சு. நம்ம இருபத்தி ஒரு வருஷமா ஆக போகுது. என்ன நம்ம தலைவரும் பார்த்தாரு, நம்மளும் பார்த்துக்கிட்டாரு. அப்புறம் அறந்தாங்கி சுற்றியுள்ள கிராமங்கள் கல்லூரி மேல் படிப்புக்கு வேறு நகரங்களுக்கு செல்ல வேண்டியது இருக்கு. அதனால பொறியியல் கல்லூரி, சட்ட கல்லூரி, வேளாண்மை கல்லூரி அமைத்து தர வேண்டும் என்று அரசு கிட்ட கேக்குறாங்க. இவரோட கல்லூரி ஒண்ணு அங்க இருக்குது தெரியுமா? சென்னையில. இல்ல அங்கெல்லாம் வந்து கட்டுறாங்க, ஏன் உங்க ஊர்ல கட்டலாம் இல்ல இந்த கல்லூரி எல்லாம்? யார் அந்த அமைச்சர் பேர் என்ன? உம் அவர்தான். அவரோட கல்லூரி அங்க சென்னை செங்கல்பட்டுல இருக்கு. இப்ப இங்க இருந்து வந்து அங்க கட்டுறாரு. ஏன் அவங்களுக்கு ஜெயிக்க வச்ச தொகுதியில ஏன் மக்களுக்கு இங்க கட்டக்கூடாது? ஏன் உன் சொந்த காசுலயே நீ கட்டலாமே, அவ்வளவு காசு கொள்ளடிச்சு சம்பாரிச்சிருக்கீங்களே, ஐம்பது காலேஜ் கட்டலாமே, நீங்க ஏன் கட்ட மாட்டேங்கிறீங்க? கட்டுங்கன்னு தான் மக்கள் கேக்குறாங்க. அதுக்கும் வழி இல்லையே. நான் பேசுறது எல்லாம் யாரு காதுக்கு போகணுமோ கரெக்டா போய் சேரும். வழி நடுக்க நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அவங்க ஆள் பூரா நிக்கிறாங்க. அப்படியே மைக் ஆன் பண்ணி ஸ்ட்ரைட்டா எங்க போகணுமோ அங்க போ. அப்படியாவது மக்களுக்கு நல்லது செய்யுங்க, நம்ம மாவட்டத்துக்கு நல்லது செய்யுங்க, ஜெயிக்க வச்ச தொகுதி மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு தான் நான் கேட்கிறேன். மெயின் ரோடு வரைக்கும் இங்க இருக்கிற ரயில்வே கேட் இருக்கு. ஆனா ரயில் வண்டி செல்லும் நேரத்துல அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு நாலு முறை ரயில்வே கேட் மூடுறாங்க. இதனால நோயாளிகள், வயசானவங்க, ஸ்கூல் பிள்ளைங்க, கல்லூரிக்கு போற எல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள்.
அங்கு உடனடியாக ஒரு மேம்பாலம் கட்டணம். ரயில்வே கேட்டு வந்தாலும் ரயில் போனாலும் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் ஒண்ணு மேம்பாலம் இல்ல அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பாலம், சுரங்க பாலம் அமைச்சு தாங்க. வந்து இவர் எத்தனாவது முறை அமைச்சர்னு தெரியல. அப்ப ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க ஒண்ணுமே புரியல. இதத்தான் கேப்டன் சொன்னார், மக்களே மக்களே ஒரு வாட்டி உட்காருவீங்க, ஐம்பது கட்சி கூட்டணிக்கு வந்தாலும் தேமுதிகவை யாராலும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா செய்ய மாட்டேங்கிறாங்க இவங்கெல்லாம். மக்களும் நீங்களும் திருந்தணும், ஆட்சியாளர்களும் திருந்தணும். அதே மாதிரி இங்க மத்திய அரசு கல்வி திட்டத்தில் இயங்கி வரும் கேந்திர வித்யாலய பள்ளிகள் புதுக்கோட்டை மாவட்டத்துல எந்த இடத்துலயும் இல்லை. கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடங்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க மக்கள். அதையும் அவங்க கவனத்துக்கு நான் கொண்டு போறேன். அது மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் நிறைய பகுதிகள் இன்னும் மகளிர் மிகவும் சிரமத்துக்குள்ளாயிருக்காங்க. தமிழகம் முழுவதும் உள்ள வருவாய் தாலுகா அலுவலகங்கள் மகளிர் உரிமை தொகை என்று தனி பிரிவு அமைத்து மக்களுக்கு சிரமம் இல்லாமல் அந்த தொகையை வழங்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த பெண்கள் சார்பா நான் கேட்கிறேன். ஏமா நீங்க யாராவது கேட்டீங்களா உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வேணும்னு? யாராவது எங்களுக்கு ஓசி பஸ் விடுங்கன்னு யாராவது கேட்டீங்களா? எதுவும் கேட்கறது கிடையாது. இவங்க ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும், ஆட்சிக்கு வரணும், புரியுதா? அதுக்கு எதையாவது ஒண்ணு வாக்குறுதின்னு கொடுக்கறது. அப்புறம் மக்கள் கேட்க தானே செய்வாங்க, வாக்குறுதி கொடுத்தீங்க ஏன் செய்யல? அப்புறம் என்ன சொல்றாங்க உடனே, தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தாங்க. பெண்ணுனாலே தகுதி தான், அதுக்கப்புறம் என்ன தகுதி வேணும் உங்களுக்கு? என்ன தகுதி வேணும்? பெண்ணுன்றாலே தகுதி தான், அப்புறம் என்ன தகுதி வேணும் உங்களுக்கு? இதெல்லாம் வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் வந்து இதை ரொம்ப வன்மையா கண்டிக்கிறேன். ஆயிரம் ரூபாய் தரணும். விவசாயிகளுக்கு அரசு இலவசமாக விவசாய இடுபொருட்கள் வழங்க வேண்டும் என்று இங்க எல்லாரையுமே நான் பார்த்து கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட நான் கேட்கறது என்னன்னா, நல்லா யோசிங்க, சிந்திங்க. வருகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மகத்தான வெற்றியை கட்டாயம் நீங்கள் தர வேண்டும் என்று சொல்றேன். அது மட்டும் இல்லை, இனி வரும் காலம் மக்களுக்கான ஒரு ஆட்சியாக மலர வேண்டும் என்று உங்க எல்லாரையுமே பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம தம் இன்னைக்கு அறந்தாங்கி முழுக்க ஒரு அஞ்சு ஆறு இடத்துல இருக்கு பாயிண்ட். எனவே உங்களை பார்த்ததுல மகிழ்ச்சி. ஜனவரி ஒன்பது மாநாடு, கடலூர் மாநாடு, எல்லாரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, நம்ம தலைவருக்கு நாம் காட்டும் விசுவாசமாக அந்த மாநாடின் வெற்றி இருக்க வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கொண்டு என்னை வரவேற்க வந்த அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை சொல்லி, இயன்றதை செய்வோம் இல்லாதவர் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு வெற்றி முரசு என்று கொட்ட அனைவரும் முரசுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.